ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏழ்வாறு முய்ய அவர்கள் உரைத்தவைகள்தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். கண்ணபிரானை சங்கீரை ஆட வேண்டும் என்று யசோதை சொன்ன அந்த பாசுரங்களை எல்லாம் வார்த்தைகளை எல்லாம் பெரியாழ்வார் சொல்லுவதாக அமைந்திருக்கின்ற பெரியாழ்வார் திருமொழியிலே ஐந்தாம் திருமொழி. அதிலே இன்றைய தினம் நாம் பார்க்கின்ற பாசுரம் அது எதை தெரிவிக்கிறது என்றால், இந்த கண்ணபிரான் அந்த திருவாய்ப்பாடியிலே செய்த செயல்களையெல்லாம் யசோதை தெரிவிக்கிறாள். திருவாய்ப்பாடியிலே மட்டுமல்லாமல் மதுரா நகரத்திற்கும் சென்று அவன் செய்த செயல்கள் அவை அத்தனையும் இங்கே சொல்லுவதாக பாசுரம் அமைந்திருக்கிறது. என்ன செய்தான் அவன் திருவாய்ப்பாடியிலே என்றால், காளிங்கன் என்கின்ற அந்த காளியன் என்கிற பாம்பின் மீது நடமாடினான். மதுரா நகரத்திற்கு சென்று மல்லர்களை அழித்தான் என்ன அந்த சரித்திரங்களை இந்த பாசுரத்திலே தெரிவிக்கிறார்.
காயமலர் நிலவா கருமுகில் போலுருவா கானகமா மடுவில் காளியனுச்சியிலே தூய நடம் பயிலும் சுந்தரவென் சிறுவா துங்க மதக்கரியன் கொம்பு பறித்தவனே.
ஆயமறிந்து பொறுவான் எதிர்வந்த அந்தரமென்னி அடுத்தாடியதாலினையாய் ஆயவெனக்கொரு காலாடுக சங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே.
கண்ணபிரானை அழைக்கிறாளாம் யசோதை. காயமலர் நிறவா, காயமலர் நிறவா என்னால் என்ன? காயாம்பூ போன்ற நிறத்தை உடையவன். காயாம்பூ என்கிறது நன்ற கருநீல நிறத்திலே இருக்குமா. இந்த பூவையும் காயாவும் நீலமும் என்று சொல்லப்படுகின்ற மலர்கள் எல்லாம் அப்படிப்பட்ட நிறத்திலே இருக்கும். அதுபோல கண்ணபிரான் எப்படி இருக்கிறான் என்னால் காயாம்பூ போன்ற நிறத்திலே இருக்கிறான். அதற்கு மேலே கருநீல மலர், அதாவது அந்த கருமுகில் போல் உருவா என்று கருமுகிலை போலே கரிய முகிலான மேகம் அதை போலே எம்பெருமான் இருக்கிறான். ஆகையினால காயமலர் நிறவா கருமுகில் போல் உருவா. நீ என்ன செய்தாய் தெரியுமா? கானகமா மடுவில் காளியனுச்சியிலே தூய நடம் பயிலும் சுந்தரையன் சிறுவா. கானகமா மடு, அங்க ஒரு பெரிய மடு இருந்ததாம். அந்த மடுவிலே ஒரு பெரிய சர்ப்பம், காளியன் என்கிற பாம்பு, அது தான் இருக்கிற இடத்திலிருந்தே விஷ விஷாக்னியை கக்கி அங்கே இருக்கிறவர்கள் அத்தனை பேரையும் அதை அழித்து விடுமாம். அப்படிப்பட்ட ஒரு பெரிய கொடிய நாகம் அது. ஆக கானகமா மடுவில், கானகத்திலே இருக்கக்கூடிய ஒரு பெரிய மடுவிலே காளியன் உச்சியிலே, காளியனுடைய தலைமையிலே நின்று கொண்டு தூய நடம் பயிலும், அதை தூய்மையான நடனம் என்று சொல்லுகிறார். என்ன நடனத்திலே என்ன தூய்மை என்று சொன்னால் அவனை அழித்து விடாமல் அவனையும் கூட வாழ்வித்து வைத்த தூய்மை என்று நாம் கொள்ளலாம் இல்லையா? மற்றவர்களையெல்லாம் அழித்தது போலே, அசுரர்களையெல்லாம் அழித்தது போலே காளியனே அவன் அழிக்கவில்லை. என்ன செய்தான்? அவனுடைய கர்வத்தை கொழுப்பை அடக்கினான். அதற்கு பிறகு அவனை பிழைத்து போ என்று விட்டு விட்டான். ஆகினாலே தூய நடம் பயிலும் சுந்தரையன் சிறுவா, மிகவும் அழகிய சிறுவனே. சுந்தரம் என்னால் அழகு. என்ன அழகு? அந்த நடனம் ஆடுகின்ற காலத்திலே கண்ணபிரானிடத்திலே இருந்த அழகு, அதை தெரிவிக்கிறார். சுந்தரையன் சிறுவா என்று சொல்றார். அப்படி தூய நடம் பயிலும் சுந்தரவன் சிறுவா. அதற்கு மேலே துங்க மதக்கரியன் கொம்பு பறித்தவனே. கோலையாபீட்டம் என்கிற யானை கம்சனாலே ஏவப்பட்டு அது கண்ணனை கொல்வதற்காக மதம் பிடித்து வந்த பொழுது என்ன செய்தான் என்னால் அந்த அதனுடைய கொம்பை பறித்து விட்டான் என்கிறார். அந்த இரண்டு கொம்புகளையும் கண்ணன் கையாலே பிடித்து இழுத்தானாம். அந்த ஆனை அந்த பக்கம் இழுத்ததாம். கடைசியில கொம்பு இவனுடைய கையோடு வந்து விட்டதாம் என்றெல்லாம் புராணங்கள் தெரிவிக்கின்றன. அப்படி துங்கமதக்கரியன் கொம்பு பறித்தவனே. அதற்கு பிறகு நடந்த சரித்திரம் என்ன என்னால் ஆயமறிந்து பொறுவான் எதிர் வந்த மல்லை. ஆயம் என்னால் அந்த சபை, அதாவது அங்கே இருக்க சமயமறிந்து இவனை கொன்றுவிட வேண்டும் என்பதற்காக அங்கே முட்டிக்கன் சாணூரன் என்று இரண்டு மல்லர்கள் இருந்தார்களாம். அப்படிப்பட்ட எதிர் வந்த மல்லை அந்தரமின்றி அழித்தாடி, இடைவெளியே வைக்காமல் அவர்களை என்ன செய்தான் கண்ணன் என்னால் அழித்தாடிய தாளிணையாய் தன்னுடைய திருவடிகளாலே அவர்களை பொடிபடித்து விட்டான் என்று அத்தையும் சொல்லுகிறார். அப்படிப்பட்ட கண்ணபிரானே ஆய எனக்கொரு கால் ஆடுகங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. இப்படி நீ எத்தனையெல்லாம் செய்திருக்கிறாய் என்னால், அப்படி என்ன செய்தாய் என்னால் அந்த காளியன் மீது நடமாடினாய், அதே போல அந்த மதயானையினுடைய கொம்புகளை பறித்தாய், மல்லர்களையும் அழித்தாய். அப்படிப்பட்ட நீ எனக்காக இப்பொழுது செங்கீரை ஆட வேண்டும் என்று கேட்பதாக இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது. அதற்கு மேலே அடுத்த பாசுரம் என்ன? நப்பின்னை பிராட்டிக்காக ஏழு எருதுகளை அடக்கினான் அல்லவா, அந்த சரித்திரத்தை மறுபடியும் சொல்லுகிறார். என்னன்னா கிருஷ்ணாவதாரத்திலே கண்ணபிரானுக்கு மிகவும் உகந்த பிராட்டி என்னால் நப்பின்னை பிராட்டி தான். ஆக நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்திலே கூட நப்பின்னை பிராட்டியை பற்றின பாசுரங்கள் அதிகமாக இருக்கும். ருக்மிணி பிராட்டியை பற்றின பாசுரங்கள் மூன்று அல்லது நான்கு தான் இருக்கும் நாலாயிரத்திலும் தேடி பார்த்தால். ஆனால் நப்பின்னை பிராட்டி கண்ணபிரானுடைய திருவுள்ளத்திற்கு மிகவும் உகந்தவளாம். அதனால அடுத்த பாசுரத்திலே அவளை பற்றி தெரிவிக்கிறார்.
குடையாயல்கள்தம் சொல்வழுவாரொருகால் தூய கருங்குழல் நல் தோகை மயிலனையா நப்பினை தந்திரமானல் விடையேழையா நல்ல திரளுடைய நாகனுமானவனே.
தப்பின பிள்ளைகளைக் கணமிகு சோதி புக கடவித்தாயொடு கோட்டியா என்னப்ப எனக்கொரு கால் ஆடுக சங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே.
முதல்ல நப்பின்னை பிராட்டியினுடைய சரித்திரம், இரண்டாவது பாதியிலே இன்னொரு உயர்ந்த சரித்திரத்தையும் தெரிவிக்கிறார். என்ன தெரிவிக்கிறார் என்னால், முதல்ல அந்த நப்பின்னை பிராட்டி யார் என்னால் துப்புடையாயர்களிடம் சொல்வழுவாது. துப்பு என்னால் சாமர்த்தியம். ஆஹா, அந்த இடையர்கள் அத்தனை பேரும் நல்ல சாமர்த்தியம் உடையவர்களா. நல்ல சாமர்த்தியம் என்னால் நல்ல சக்தியை வலிமையை உடையவர்கள். அப்படிப்பட்டவர்களுடைய சொல் வழுவாது. அவர்கள் ஒரு சொல் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? இந்த ஏழு எருதுகளை எவன் அடக்குகிறானோ அவனுக்குத்தான் இந்த நப்பின்னை பிராட்டி என்று சொல்லிவிட்டார்களாம். அந்த சொல் வழுவாது என்னால் தவறா தவறாக போகாமல் இருக்கும்படிக்கு என்ன செய்தான் என்று கேட்டால், தூய கருங்குழல் நல் தோகை மயிலனையன பின்னை. இந்த நப்பின்னை பிராட்டியினுடைய கூந்தல் அழகை வர்ணிக்கிறாள். அவள் எப்படி இருப்பாளான்னா தூய கருங்குழல் என்று மிக அழகான குழலை கூந்தலை உடையவளாம். அது எப்படி இருக்கும்னு கேட்டா தோகை மயிலனைய கூந்தல் என்கிறார். இந்த மயிலுடைய தோகை எவ்வளவு அழகா இருக்குமோ அதுபோல நப்பின்னை பிராட்டியினுடைய கூந்தல் அழகா இருக்குமோ. அதனால்தான் அவளுக்கு பின்னை என்று பெயர் ஏற்பட்டது என்று கூட சொல்லுகிறார்கள். அதாவது நப்பி பின்னை என்னால் பின்னழகு மிக்கவள், அவளுடைய கூந்தல் அவ்வளவு அழகா இருக்குமா பின்புறத்திலிருந்து பார்க்கின்ற பொழுது, அதனால தான் அவளுக்கு பின்னை என்று பெயர் ஏற்பட்டது என்றும் சொல்லுகிறார்கள். ஆனால் அப்படி என்றிக்க நம்முடைய ஆச்சாரியர்கள் அவள் ஸ்ரீதேவி பூதேவி ஆகிய இரண்டு தேவிக்கும் பிற்பட்டவளான நீலாதேவியினுடைய அவதாரம் ஆகையினாலே அவளை பின்னை என்றார்கள் என்று இப்படியும் ஒரு அர்த்தம் சொல்லுவதுண்டு. ஆஹா, அப்படிப்பட்ட பின்னை அந்த நப்பின்னை தந்திரமா நல்ல விடை ஏழு அவிய என்று அப்படி அந்த ஏழு எருதுகளையும் அழித்து விட்டான், அடக்கி விட்டான் எம்பெருமான் என்று ஒரு பாதி ஒரு சரித்திரத்தை தெரிவித்தார். அதற்கு மேலே கண்ணபிரான் மிகவும் பிற்காலத்திலே செய்த ஒரு உயர்ந்த செயல் அது. அதாவது யாரோ ஒரு வைதிகனுக்கு பிள்ளைகள் பிறக்க பிறக்க அடுத்த கணமே அந்த குழந்தைகள் காணாமல் போய்விட்டனவாம். உடனே கண்ணபிரானிடத்திலே வருகிறானவன், எப்படியாவது என்னுடைய குழந்தைகளை நீ மீட்டு தர வேண்டும், என்னுடைய மனைவி இப்பொழுது பூர்ண கர்ப்பிணியாயிருக்கிறாள், ஆயினாலே இந்த குழந்தையாவது எனக்கு பிழைக்க வேண்டும். பிறந்த அடுத்த க்ஷணமே அந்த குழந்தை காணாமல் போய்விடுகிறது. மூன்று குழந்தை அப்படி காணாமல் போய்விட்டது, இது நாலாவது குழந்தை, எதையாவது நீ பிழைப்பித்து தர வேண்டும் என்று கண்ணனிடத்திலே வந்து அவன் கேட்கிறான். அப்பொழுது அர்ஜுனன் என்ன செய்கிறான்? நீ போக வேண்டாம், நான் போய் அந்த குழந்தையை காப்பாற்றுகிறேன் என்று சொல்லுகிறான். ஆனால் அந்த குழந்தையும் பிறந்த அடுத்த கணமே காணாமல் போய்விடுகிறது. உடனே கண்ணபிரான் அந்த குழந்தையை மீட்டு தர வேண்டும் என்பதற்காக என்ன செய்கிறான்? அந்த அந்தணனையும் அர்ஜுனனையும் ஒரு தேரிலே ஏற்றிக்கொண்டு நேர தன்னுடைய தேரை பரமபதத்திற்கு செலுத்தினானாம். அங்கே சென்றால் அந்த நான்கு குழந்தைகளையும் பெரிய பிராட்டியார் ஸ்ரீமகாலட்சுமி தன்னுடைய மடியிலே போட்டு சீராட்டி கொண்டிருந்தாளாம். எதற்காக இப்படி செய்தாய் என்று அவளை கேட்டபொழுது, உம்முடைய இந்த வேஷத்தை, இந்த எளிமை கோலத்தை சேவிக்க வேண்டும், உம்மை இங்கே வரவழைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அப்படி பண்ணினேன் என்று அந்த கண்ணபிரானை பார்த்து சொன்னாளாம். அப்படி அந்த குழந்தையை மீட்டு கொடுத்த வரலாறு, வைதிகன் பிள்ளைகளை உடலுடன் கொண்டு கொடுத்தவன் என்று நம்மாழ்வாரும் இந்த சரித்திரத்தை அனுபவித்திருக்கிறார். திருமங்கை ஆழ்வாரும் வேதவாய்மொழி அந்தணன் ஒருவன் எந்த நின் சரண் என்னுடைய மனைவி காதல் மக்களை பயத்தலும் காணாள் கடியதோர் தெய்வம் கொண்டொழிக்கும் என்று அழைப்ப ஏதலார் முன்னே உன் மக்கள் மத்து இவரென்று கொடுத்தாய் என்று இந்த சரித்திரத்தை திருமங்கை ஆழ்வாரும் அருளி செய்திருக்கிறார். இப்பொழுது பெரியாழ்வார் இந்த பாசுரத்தில் என்ன காட்டுகிறார்? தப்பின பிள்ளைகளை தனமிகு சோதி புகா என்று தப்பின பிள்ளைகள், அந்த அந்தணனுக்கு பிறந்த குழந்தைகள் எல்லாம் பிறந்த அடுத்த கணத்திலேயே தப்பி விட்டனவே, அவை எங்கே சென்றன என்றால் தனமிகு சோதி புகா என்று அந்த பெரும பரமபதத்தினுடைய தேஜசுக்குள்ளே மறைந்து போய்விட்டது. அப்பொழுது கண்ணன் என்ன செய்தான்? தனியொரு தேர் கடவி தனியாக ஒரு தேரை நடத்தினான். அங்கே அழைத்து கொண்டு போய் அந்த குழந்தைகளை தாயோடு கூட்டினான். அப்படிப்பட்ட எம்பெருமான் அப்ப எனக்கு ஒரு கால் ஆடுக செங்கீரை என்று இந்த பாசுரத்திலே செங்கீரை ஆட வேண்டும் என்று கண்ணபிரானை அப்படி யசோதை கேட்கிறாளாம். அதுக்கு மேலே அடுத்த பாசுரம், அந்த பாசுரத்திலே என்ன தெரிவிக்கப்படுகிறது என்ன,
உன்னையும் ஒக்கலையில் கொண்டு தமிழ் மருவி உன்னொடு தங்கள் கருத்தாயின செய்து வரும் கன்னியரும் மகிழக் கண்டவர் கண்குளிரா கத்தவர் செத்தி வரப் பெத்தவென.
குறுங்குடியாய் வெள்ளரையாய் மதில் சோழ் சோலைமலைக்கரதே கண்ணபுரத்தமுதே என்ன வளங்கலவாயாடுக சங்கீரை ஏழுலகமுடையாய் ஆடுக வாடுகவே.
கண்ணபிரானை அந்த திருவாய்ப்பாடியிலே இருக்கிற பெண்களெல்லாம் தங்களுடைய இடுப்பிலே வைத்துக் கொண்டு ஏகாந்தமாக செல்லுகிறார்களாம். அப்பொழுது அவர்கள் எப்படியெல்லாம் விரும்புகிறார்களோ அப்படியெல்லாம் அவர்களுக்கு அனுபவத்தை கொடுக்கிறானாம் கண்ணன். அதை தெரிவிக்கிறாள் இந்த பாசுரத்தில். உன்னையும் ஒக்கலையில் கொண்டு தம் இல்மருவி, உன்னை ஒக்கலையில் கொண்டு இடுப்பிலே கொண்டு தங்களுடைய இல்லத்திலே மருவினார்கள், இல்லத்திற்கு சென்றார்கள் அந்த கோபிகைகள். அதற்கு மேலே என்ன ஆயிற்றுன்னா, அந்த கன்னியரும் மகிழ என்று அந்த கன்னியர்கள் எல்லாம் மகிழும்படியாக அவன் அப்படிப்பட்ட காரியத்தை செய்தானாம். முன்னையும் ஒக்கலையில் கொண்டு தம்மில் மருவி தன் தங்கள் கருத்தாயின செய்து வரும் என்ன, தங்கள் கருத்தாயின என்னால் அந்த கண்ணபிரானை தாங்கள் எப்படியெல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்று அந்த பெண்கள் நினைத்தார்களோ அப்படிப்பட்ட அனுபவத்தை எல்லாம் அவர்களுக்கு கண்ணபிரான் கொடுத்தான். என்னால் குழந்தையாக நினைத்து அவனை அனுபவித்தவர்களுக்கு குழந்தை அனுபவத்தையே கொடுத்தானாம். அல்லது அவனை யௌவன பருவத்தினனாக நினைத்து அனுபவித்தவர்களுக்கு அந்த அனுபவத்தையும் கண்ணன் கொடுத்தானாம். அப்படி என்ன செய்தார்கள் என்னால் உன்னையும் ஒக்கலையில் கொண்டு தம் இல் மருவினார்கள். அப்படிப்பட்ட கன்னியரும் மகிழ கண்டவர் கண்குளிர கற்றவர் தெற்றி வர என்னால் கற்றவர்களெல்லாம் இவனை பாசுரங்களாலே பாடுகிறார்களாம். அப்படி தெற்றி வர நீ என்ன செய்தாயால் இப்படியெல்லாம் அனுபவத்தை கொடுத்தவனே. கொடுத்தவன் யார் என்றால் மண்ணு குறுங்குடியாய் வெள்ளரையாய் என்று திவ்ய தேசங்களிலே எழுந்தருளிருக்கின்ற எம்பெருமானையும் பெரியாழ்வார் இந்த பாசுரத்திலே காட்டுகின்றார். என்ன காரணம்? இப்படி திவ்ய தேசங்களிலே எழுந்தருளிருக்கின்ற எம்பெருமான் தானே இப்பொழுது கண்ணனாக அவதரித்திருக்கிறான். ஆகையினாலே மண்ணு குறுங்குடியாய் என்று திருக்குறுங்குடியிலே எழுந்தருளியிருக்கிறவன், வெள்ளரையாய் திருவெள்ளறையிலே எழுந்தருளியிருக்கிறவன், மதில் சூழ் சோலைமலைக்கரசே என்று திரு திருமாலிருஞ்சோலையிலே எழுந்தருளியிருக்கிறவன், அதுக்கு மேலே கண்ணபுரத்தமுதே என்று திருக்கண்ணபுரத்திலே எழுந்தருளியிருக்கிறவன். அப்படிப்பட்ட எம்பெருமானே என் அவலங்களைவாய், என்னுடைய துன்பத்தை எல்லாம் களைவதற்காக வந்து பிறந்திருக்கிறவனே நீ செங்கீரை ஆட வேண்டும் என்று அனுபவிப்பதாக இந்த பாசுரம் சொல்லுகிறது. மேலே அனுபவிப்போம் அடுத்த நிகழ்ச்சியிலே.
நாடு நகரம்.